அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. எல்லா மனிதரும் இந்த பூமியில் பிறந்ததற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். மெயினான காரணம் எதற்காக நாம் இந்த பூமியில படைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக இதை சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்கள் மனசில் தோணக்கூடிய அந்த விடை தான் நான் சொல்லக்கூடிய அந்த விடை லக்னாதிபதி. லக்னங்கிறது நம்மளுடைய அடிப்படை விஷயங்களும், லக்னாதிபதிங்கிறது நம்ம எதை சாதிக்க, எதை செய்ய, எந்த விஷயத்தை நாம் சாதிக்க இங்கே வந்திருக்கிறோமோ அதை அவர் போய் உட்கார்ந்த இடம் தான் முடிவு செய்யும். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. புதுசாக நம்மளுடைய Online Astro Trichy TV பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கீழே லைக் பட்டனை கொடுத்துட்டு ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், இந்த ஹைப் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போது ஒருத்தர் வாழ்நாளில் தொழில் செய்கிறதையே மெயினான ஒரு விஷயமா வச்சுருக்கிறார். அவருக்கு தொழிலை தவிர வேறு எதுவும் தெரியாது. இன்னொருத்தர் மக்களுக்கு சர்வீஸ் செய்கிறதே ஒரு வேலையாக வச்சிருக்கிறார், அதை தவிர அவருக்கு வேறு எதுவும் தெரியாது. இன்னொருத்தர் டெக்னாலஜி சார்ந்த ஒரு விஷயத்தை செய்கிறார், அதை தவிர அவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியல. ஒருத்தர் நல்ல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறாரு, அதை தவிர வேற அவருக்கு வேற எதுவும் பெரிய அளவில் தெரிய வாய்ப்பில்லை. ஒருத்தர் பகலாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி, நான் எடுத்த பணியை சிறப்பாக முடிப்பேன்னு சொல்கிறாரு, அவருக்கு அதை தவிர வேறு எதுவும் தெரியல. இதெல்லாம் எதற்காக நம்ம சொல்லப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய லக்னத்தின் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அவர் தன்னை அங்கே மாற்றிக்குவார். அப்போ அந்த அமைப்பில் வந்து பார்க்கும்போது நீங்கள் எதற்காக இந்த பூமியில் பிறந்திருக்கிறீங்கிறது உங்களுடைய லக்னமும் லக்னாதிபதியும் கரெக்டாக சொல்லிட்டோம். இதை வச்சு ஒரு சில பேர் கேட்பாங்க, சார் நான் துலாம் லக்னமா விருச்சிக லக்னமா அப்படின்னு. அதை நான் அட்ஜஸ்ட்மெண்ட்ல எப்படி தான் வச்சு நான் பலன் சொல்றது வழக்கம். இதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது, அதுக்கு நான் தேர்ந்தெடுத்த வழிமுறைகள் இதுவும் ஒன்று. ஓகேங்களா? சரி, அந்த அமைப்பில் லக்ன அதிபதி எதையெல்லாம் சுட்டி காட்டுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஏற்கனவே லக்னாதிபதி எதை செய்வார், எங்கிருந்தால் நன்மை, 12 லக்னங்களுக்கும் லக்னாதிபதி எங்கிருந்தால் யோகம், இப்படி பலதரப்பட்ட வீடியோ லக்னத்தை மையமாக வச்சு போட்டிருக்கோம். சரி, இன்னைக்கு லக்னாதிபதி எதை சுட்டி காட்டுவார் அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களுடைய லக்னத்தின் அதிபதி எந்த வீடுகளில் இருக்கிறார்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்போ நம்பர்ஸில் பார்த்தாலும் சரி, நீங்கள் அந்த கிரகங்களாக பார்த்தாலும் சரி, இப்போ ஒருத்தருக்கு உதாரணத்துக்கு லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு கடக லக்னம், லக்னாதிபதி போய் 11ஆம் இடத்துல இருக்கிறார். இங்க வந்து பாதகம்லாம் எடுக்க வேண்டாம், ஜென்ரலா சொல்றேன். லக்னாதிபதி கடக லக்னம் 11ஆம் இடத்துல போய் இருக்கிறார் அப்படின்னா அவருடைய எண்ணம், செயல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தும் அந்த வீடு 11ஆம் இடம்னா என்ன சார்? லாபஸ்தானம், மூத்த சகோதரம், பெரிய லாபம், இரண்டாவது மனைவி, இதை சார்ந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவர் போக போறாருன்னு அர்த்தம். இது ஒரு லெவல். சரி, அந்த 11வது இடம் யாருடைய வீடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது சுக்கிரனுடைய வீடு. அப்போ பெண்களுக்காகவும் பெண்களுக்காக நிறைய நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வர்றதுக்காக அவர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? இப்படி நீங்க உங்களுடைய லக்னாதிபதி எங்க இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தன்மையை நீங்க அழகா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி, இன்னொருத்தங்க பாருங்க, லக்னாதிபதி மிதுன லக்னம், லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதன் போய் கும்பத்துல உட்காந்துருக்கு. கும்பங்கிறது சனி பகவானுடைய வீடு, சர்வீஸ் செய்யக்கூடிய வீடு. மிதுன லக்னத்தின் அதிபதியான புதன் 9ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. அப்ப அந்த 9ஆம் இடத்துல இருக்கும்போது இவங்களுடைய எண்ணம், செயல், சரிங்களா, எல்லாமே ஒரு மிகப்பெரிய உச்சத்துல தான் இருக்கும் தவிர சாதாரணமா இருக்காது. குருமார்கள் மேல ஒரு மிகுந்த நம்பிக்கை இருக்கும். அப்பா மேல ரொம்ப பாசம் உள்ளவங்களா இருப்பாங்க. குறுகிய காலத்துல உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க. புகழுடைய உச்சிக்கு வரக்கூடிய அந்த தன்மை, இது எல்லாமே அந்த 9ஆம் எண் தரும், 9ஆம் இடம் தரும். சரி, அந்த வீடு யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது சனி பகவானுடைய வீடு. அப்போ மக்களுக்கு சர்வீஸும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சனிதான் சார் நடிப்புக்கான கிரகம், நடிக்கவும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த இடத்துல நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, இன்னொருத்தங்களுடைய லக்னத்தை பார்ப்போம். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். அவர் சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கிறாரு. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அதே வீட்லயே ஆட்சி. ஓகேங்களா? அப்போ இவருடைய எண்ணம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனக்காக வாழ்ந்திருப்பாரு, தன்னை சார்ந்தவர்களுக்காகவும் வாழ்ந்திருப்பார் அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் உதாரணமா சொல்லப்பட்ட ஜாதகம்லாம் சாதாரண மனிதர்களுடைய ஜாதகம் இல்லை, இவங்க ஏதாவது ஒரு துறையில சாதிச்சவங்களுடைய ஜாதகம் தான். அதை மென்ஷன் பண்ணி தான் இந்த வீடியோ உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சிம்மத்திலேயே சூரியன் இருக்கிறார் அப்படின்னா அவரும் வாழ்ந்திருப்பாரு, அவரை சார்ந்தவர்களையும் அவர் வாழ வச்சிருப்பாரு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரோ அதனுடைய தன்மையை சுட்டி காட்டுவார் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, இப்போ இன்னொரு பாயிண்ட் வந்து இந்த இடத்துல நம்ம வந்து சொல்றோம். என்ன பாயிண்ட் சொல்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதருக்கு மிதுன லக்னம் வச்சுக்கோங்க. மிதுன லக்னம், லக்னாதிபதியே 3ஆம் இடத்துல இருக்கிறார் அல்லது நம்ம லக்னாதிபதியே 4ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இவருடைய எண்ணம் செயல் முழுக்க பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, ஆடை, இதை சார்ந்துதான் இவர்களுடைய எண்ணம் இருக்கும். ப்ளஸ் அந்த வீடு வந்து புதனுடைய வீடுங்க அப்படிங்கிற பட்சத்துல புதனுடைய காரகத்துவமான டாக்குமெண்டேஷன், சரிங்களா, எழுத்துத்துறை, பத்திரப்பதிவு, ஜோதிடம், கணிதம், ஓகேங்களா, அக்கௌண்ட்ஸ் பார்க்கறது, ஆடிட்டிங் பண்றது, தணிக்கை பண்றது, கணக்கு வழக்குகளை தணிக்கை பண்றது, இந்த மாதிரி விஷயத்துல தான் அவருக்கு ஈடுபாடு இருக்கும். மெயினாக புதன்னா வியாபாரம், இதை சார்ந்த ஒரு விஷயத்துல தான் அவருடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லலாம். புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த இடங்களை எப்படி எடுக்கணுங்கிறது நான் சொல்லிட்டேன். உங்களுடைய லக்னாதிபதி 12 வீடுகளில் எந்த கிரகத்தினுடைய வீடுகளில் இருந்தா என்ன பலன் நம்ம வந்து சொல்லலாம். சரி, உங்களுடைய லக்னாதிபதி உதாரணத்துக்கு மேசத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய எண்ணம் செயல்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலவலம், வீடு, மனை, வாகனம், குடும்ப உறவுகள், அந்த குடும்ப உறுப்பினர்கள், இவங்க மேலதான் ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கும். அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா பாருங்க, தலையில கை வைக்கிறதோ அல்லது தலையில சின்ன சின்ன காயம் ஏற்பட்டு தழும்பு ஆகிறதோ இதெல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருங்க சார்? உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாயுடைய வீட்டில் இருக்கும்போது, மேசத்துல இருக்கும்போது, சரிங்களா? சரி, ரிஷபத்துல இருக்கும்போது என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணம் செயல் அத்தனையுமே பணத்தை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் இருக்கும். பெண் குழந்தைங்களை பற்றியும், பெண்களால் வந்து நம்ம எப்படி சம்பாதிக்க முடியும், பெண்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு அவங்களுடைய சொல், சுய சொல், அவங்களுடைய சொல்லை வச்சு சம்பாதிக்கக்கூடிய தொழிலில் அவங்க வந்து இருப்பாங்க. ஆசிரியர் வேலையில் இருக்கிறது, ஓகேங்களா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நீதிமன்றத்தில் வழக்காடுறது, அந்த உபாசனை செய்யறது, அவங்களுடைய பேச்சு மூலம் பிழைக்கக்கூடிய தொழில்கள், இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். மெயினாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மாடு இதெல்லாம் வளர்த்தீங்கன்னா அதனால மிகப்பெரிய ஒரு ஆதாயமும் நமக்கு ஒரு நல்ல வருமானமும் இந்த வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படியே மிதுன வீட்டுக்கு வாங்க. உங்களுடைய லக்னாதிபதி மிதுன வீட்டில் இருந்தால், உங்கள் லக்னாதிபதி மிதுன வீட்டில இருந்து எதையுமே பிஸ்னஸாக பார்க்கறது, எதை கம்சன், அதே மாதிரி தரகு, ஓகேங்களா, இப்படி கொடுத்துட்டு இப்படி வாங்கக்கூடியது, தகவல் தொடர்பு, இந்த ஃபோட்டோ கடை வச்சிருக்கிறது, அந்த ஃபோட்டோ கடையிலே அந்த லேமினேஷன் பண்ணுறது, ஐடி கார்டு கொடுக்கறது, டேக் மாட்டிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டேக் பண்ணுறது, ஓகேங்களா, விளையாட்டு துறையில ஒரு சாதனை செய்யறது, இந்த அமைப்பெல்லாம் உங்களுடைய லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது, அதாவது மிதுனத்துல இருக்கும்போது நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பத்திரப்பதிவு, எழுத்துத்துறை, கணிதம், ஜோதிடம், விஞ்ஞானம், இதை சார்ந்த ஒரு வகையில உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். அதுல நீங்க ஒரு துறையில நிச்சயம் சாதிப்பீங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். சரி, உங்களுடைய லக்னாதிபதி கடக வீட்டுல இருக்கிறார். கடகத்துல இருக்கும்போது மக்கள் சர்வீஸ் செய்வீங்க. உங்களுடைய வீட்டுல கட்டாயம் மக்கள் பிரதிநிதித்துவம் வாய்ந்த ஒரு பதவிகளை கட்டாயம் இருப்பாங்க. அவங்க வார்டு கவுன்சிலரோ, வார்டு கவுன்சிலரு, தலைவர், பேரூராட்சி, பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து, நகராட்சி, மாநகராட்சி, பெருநகராட்சி, பெருநகர அதை என்ன சொல்லுவாங்க, சென்னை மாதிரி பெரிய மாநகராட்சி, ஓகேங்களா, இந்த மாதிரி தலைவர் பதவி, அங்கே இருக்கக்கூடிய சேர்மன், அதே மாதிரி முதலமைச்சர், ஆளுநர், மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டாட்சித்தலைவர், பாரத பிரதமர், இந்த மாதிரி நிறைய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செய்யறதுக்காக வந்திருக்கிறவங்க தான் அரசு ஊழியர்கள் பூராமே அந்த கேட்டகரியில் வருவாங்க. அப்போ உங்களுடைய லக்னாதிபதி கடகத்தில் இருக்கும்போது அதனுடைய தன்மையை அவர் பிரதிபலிப்பார் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? நீங்க எதற்காக படைக்கப்பட்ட அம்மானா உங்களுக்கு அப்படியே கண்ணுல தண்ணி வரும். அம்மா மேல ரொம்ப பற்றும் பாசமா இருக்கிற மாதிரி அந்த தன்மையெல்லாம் இந்த கடக வீட்டுல உங்களுடைய லக்னாதிபதி இருக்கும்போது நடக்கும். சரி, சிம்ம வீட்டுக்கு வந்துடலாம். சிம்ம வீட்டுல உங்களுடைய லக்னாதிபதி இருந்தா தானும் நல்லா இருக்கணும், தன்னை சார்ந்தவர்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அனைவரையும் வாழ வைக்கக்கூடிய அந்த தன்மை சிம்மத்துக்கு இருக்கும். ஓகேங்களா? எப்பவுமே தனிமையா வெளியில போக மாட்டாங்க, ஒரு 10 பேர் கேங்கா தான் போவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து குறிக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம தான் நம்பர் 1 இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்மத்துல உங்களுடைய லக்னாதிபதி இருக்கும்போது அது நல்ல பலன்களை தரும். நம்ம பொதுவாக சொல்றோம், இந்த வீட்டுகளில் எல்லா கிரகங்களும் நட்பு வலுவு அடையிறதுல, எல்லா கிரகமும் பகை வலுவு அடையிறதுல நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் தான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? சரி, அதே மாதிரி இந்த சிம்மத்துல ஒரு கிரகம் இருக்கும்போது, உங்களுடைய லக்னாதிபதி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு அரசாங்க வேலையிலையோ அல்லது அரசியல்வாதியாவோ அல்லது ஒரு தனியார் கம்பெனியில உயர்ந்த இடத்துல இருக்கிறதோ இந்த அமைப்புகள்லாம் கண்டிப்பாக உங்க வீட்டில் அந்த அமைப்பு உங்களுக்கு உறுதிப்படுத்தி சொல்லும். சரி, உங்களுடைய லக்னாதிபதி கன்னி வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய லக்னாதிபதி கன்னி வீட்டில் இருக்குன்னா மாமனாரால மாமாவால பத்திரப்பதிவு, எழுத்து, இந்த கணிதம், ஜோதிடம், இதை சார்ந்த ஒரு தகவல் தொடர்பு, ஐடி கார்டு, இதை சார்ந்த ஒரு வகையில உங்களுக்கு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களுடைய லக்னாதிபதி வந்து கன்னி வீட்டில் இருக்கும்போது மருத்துவம் மிக சிறப்பாக இருக்கு. பல பேருக்கு நான் பார்த்துருக்கேன், அவங்க மருத்துவத்துறையில மிகப்பெரிய சாதனை செஞ்சவங்களாம் கன்னி வீட்டில் லக்னாதிபதி இருக்கிறவங்க. அது எந்த லக்னமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வீட்டில் இருக்கும்போது ஒரு நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக தருகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி கன்னி வீட்டில் லக்னாதிபதி இருக்கிறவங்க கடன் கொடுத்து கடன் வாங்குறாங்க. ஓகேங்களா? கடன் கொடுத்து கடன் வாங்குறாங்க. இந்த மாதிரி அடகு கடை வச்சிருக்கிறது, பணத்தால் பிழைக்கக்கூடியது, பத்திரத்தை வாங்கிட்டு பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அந்த கன்னி வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு அது செய்கிறாங்க. மெயினாக அந்த கடன், நோய், எதிரி இதனோடவே தான் அவங்களுடைய வாழ்க்கை முறை டிராவல் ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். எல்லாமே இந்த காலபுருஷ தத்துவத்தின்படி சொல்லப்பட்டது. சரி, அதன் பிறகு உங்களுடைய லக்னாதிபதி துலாம் வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. மனைவியால் யோகம், மனைவி வந்தது பிறகு யோகம். உங்கள் மனைவி உங்களுக்கு உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் அதன் பிறகு நீங்கள் அவங்கள படிக்க வைப்பீங்க. துலாத்துல ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் மனைவிக்கு நீங்க கல்வி செலவு செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு விஷயம். நல்ல நிகழ்வுகளை அடிக்கடி நடக்கும். கடைவீதி சார்ந்த தொடர்புகள் உங்களுக்கு அதிகமாக வரும். மக்கள் அதிகம் கூடக்கூடிய பகுதிகளில் உங்களுக்கு போகிறதுக்கு ஈடு. ஒரு சில பேர் எப்போ பார்த்தாலும் பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், சந்தை, இந்த மாதிரி பகுதியில் அதிகமாக இருந்து நின்றுக்கிட்டே இருப்பாங்க. பார்ப்போம், அடிக்கடி நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் கட்டாயம் அவங்களுடைய லக்னாதிபதி துலாத்துல இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மனைவியால் ஒரு மிகப்பெரிய ஆதாயம் வரும், நல்ல ஒரு யோகம் இருக்கும். மனைவி வந்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு முன்னேற்றம் இருக்கும். மனைவி என்ன சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய தன்மையும் இருக்கும் துலாத்துல உங்களுடைய லக்னாதிபதி இருந்தால். சரி, உங்களுடைய லக்னாதிபதி விருச்சிகத்துல இருக்கு. சரி, இந்த வீட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மேச வீட்டுக்கு வந்து நெருப்பு, அதிகாரம், விளையாட்டு, இன்ஜினியரிங், யூனிஃபார்ம் சர்வீசஸ், காவல்துறை, மருத்துவர், இதெல்லாம் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? விருச்சிக வீட்டுக்கு வந்து அப்படி கிடையாது. விருச்சிக வீடு வந்து பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு போடணும். ரெண்டாவது ஃபீல்டு ஒர்க்கு ரொம்ப பிடிக்கும் விருச்சிக வீட்டுக்கு. உங்களுடைய லக்னாதிபதி விருச்சிகத்துல இருந்தால் ஃபீல்டு ஒர்க்கு ரொம்ப பிடிக்கும். தனித்துவமான ஒரு இடத்துல இருப்பீங்க. உங்கள் வீட்டில் இந்த எல்ஐசி ஏஜென்ட், இந்த இறப்புக்கு பிறகு வரக்கூடிய அந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல யோக பலன்களை நிச்சயமாக தரும். அதே மாதிரி உங்களுடைய லக்னாதிபதி விருச்சிகத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மயான பகுதிக்கு பக்கத்தில் உங்களுக்கு வீடோ மனையோ சொத்தோ கண்டிப்பாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி உங்களுடைய லக்னாதிபதி விருச்சிகத்தில் இருக்கும்போது உங்கள் வீட்டில் குறைந்த வயதில் இறந்தவங்களும் உங்கள் வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் மிக்க பகுதிகள், பூச்சி, அந்த ஊர்வனவெல்லாம் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பகுதியில் கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து இருக்கும்னு அர்த்தம் விருச்சிகத்தில் உங்களுடைய லக்னாதிபதி இருக்கும்போது. சரி, தனுசுல உங்களுடைய லக்னாதிபதி இருக்கிறார். தனுசுல உங்கள் லக்னாதிபதி இருக்கும்போது இயற்கையிலே நீங்கள் ரொம்ப நல்லவர், தெய்வீக ஞானம் உள்ளவர், ஆன்மீக நாட்டம் நிறைய இருக்கும், யார்கிட்டையும் அதிர்ந்து பேச மாட்டாங்க, எல்லாத்துக்கும் நல்ல அறிவுரை கூறுவதில் நம்பர் 1 பர்சன்ஸ் தனுசு தான். ஓகேங்களா? உங்களுடைய லக்னாதிபதி தனுசுல இருந்தால் உங்களுடைய எல்லாமே இதமாக இருக்கும். பணம் கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்க வகை ஆதாயம் நிச்சயமாக இருக்கும். பணத்துக்காக ஒரு நீங்கள் தேடி ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பணம் உங்களோடவே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும். இந்த தனுசு வீட்டில் உங்களுடைய லக்னாதிபதி இருக்கும்போது நீங்கள் வாழ்நாளில் மிக உயர்ந்த இடத்துக்கு வருவது 100% உறுதி. சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளாலே, மெயினாக அந்த ஆண் குழந்தைகளால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், ஆதாயம், தன வருவாய் இதெல்லாம் 100% இருந்தே தீரும். சரி, உங்களுடைய லக்னாதிபதி மகரத்தில் இருக்கிறார். மகர வீடுகளில் உங்களுடைய லக்னாதிபதி இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. உழைக்கிறதுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இரவுல அதிக நேரம் கண் விழிச்சு லேட்டாக தான் தூங்குவாங்க. இதை மகரத்துக்கும் கும்பத்துக்கும் ரெண்டுக்குமே நான் சேர்த்து சொல்லிடுறேன். சரிங்களா? மகரத்துக்கும் கும்பத்துக்கும் இரவுல அதிக நேரம் கண் விழிச்சு தூங்கக்கூடிய அந்த அந்த அமைப்பு வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வேலை செஞ்சாங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க. இரவில் வேலை செய்யறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். 6 மணிக்கு மேலே ரொம்ப ஆக்டிவிட்டியாக இருப்பாங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பகல் ஷிஃப்ட்டு, நைட் ஷிஃப்ட் எல்லாம் பார்க்குறாங்க பார்த்தீங்களா? அந்த நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக மகரத்துலேயும் கும்பத்துலேயும் கிரகம் இல்லாமல் ஒருத்தங்க நைட்டு 9:30 மணிக்கு மேலே எந்த காலத்துலையுமே முழிச்சிருக்க முடியாது. இன்றைக்கும் மகரத்துலேயும் கும்பத்துலேயும் கிரகம் இல்லாமல் இருக்கிறவங்க அந்த சீக்கிரம் அந்த காலகட்டத்துக்குள்ளார தூங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ப்ராக்டிக்கல் லைஃப்பில் பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு விஷயம். மகரத்தில் கும்பத்தில் உங்களுடைய லக்னாதிபதி இருப்பது மிக உயர்ந்த இடத்துக்கு ஒரு நாள் போகும். தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இரவில் அதிக நேரம் கண் முழிச்சு வேலை செய்யக்கூடிய தன்மை இருக்கும். பகல் ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் பார்க்கக்கூடிய அந்த அந்த ஆற்றல் உங்ககிட்ட உங்களுடைய உடம்புல இயற்கையாகவே இருக்கும். தலைமுடி கொட்டக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். சரிங்களா? வாழ்நாளில் ஒரு நாள் மிக உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த ரெண்டு ராசியில் மகரத்திலையும் கும்பத்திலையும் இருக்கும்போது உங்களுக்கு நடந்தே தீரும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசி வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மீனராசி உங்களுடைய லக்னாதிபதி மீனத்தில் இருக்கும்போது நீங்கள் பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறது மிக சிறந்த யோகத்தை தருது. காலில் வலி கொடுத்துருது, சரிங்களா? உறவுகளால் ஒரு அதிருப்தியும் கொடுத்துருது. நீங்கள் வந்து ஒரு காதல் திருமணத்தையும் உங்கள் வீட்டில் வந்து கொடுத்துருது இந்த லக்னாதிபதி மீனத்தில் இருக்கும்போது, சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா பணம், சொத்து, கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, புகழ் இதெல்லாமே இந்த வீடுகளில் நம்ம மீன வீட்டில் வந்து உங்களுடைய லக்னாதிபதி இருக்கும்போது இங்கே ஒரு நல்ல யோக பலன் கண்டிப்பாக கொடுத்துருது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் சொல்கிறது இந்த லக்னாதிபதிங்கிற ஒரு நல்லா பார்த்துங்க, பகை கிரகங்களோடு சேராமல், வக்கரம் பெறாமல், அஸ்தங்கம் பெறாமல் நார்மலாக இருக்கும்போது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். <clears throat> நண்பர்களே, உங்களுடைய லக்னாதிபதி எதை சுட்டி காட்டுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு புதுசாக வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.